பிப்ரவரி 5ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஈரோடுல எலெக்ஷன் நடக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஈரோடு இடைத்தேர்தல், கிழக்கு இடைத்தேர்தல். இதுல யாருக்கு சாதகமா இருக்கும், யாருக்கு பாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
யாருக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்னு பார்க்க போனா, பொதுவாக பார்க்க போனா திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு தான் அதிகம். என்னதான் விலை கொடுத்து வாங்கினாலுமே ஒரு பரம்பரை அதிமுக காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க திமுக எதிரி தான்.
எதிரிதான். அவங்க மாறவே மாட்டாங்க.
அவங்க திமுக காரங்க எதிரியா தான் பார்ப்பாங்க. நாம் தமிழர் சரியான முடிவு எடுத்திருக்காங்க. தோப்பம் தெரியும், நல்லா தெரியும், அவங்க தோப்பம் தெரியும்.
தெரிஞ்சு அவங்க நிக்கிறாங்க, சரி,
நீங்க அங்க இருக்கிற படைப்பலம் பணப்பலத்துக்கு நடுவுல எல்லாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
seeman வந்துட்டு பாஜகவை நோக்கி நகர்கிறாரா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வச்சிருக்காரு. இது உண்மையா சார்?
இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும், இப்ப periyarissue வை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரோட கருத்தும் ஒரே கருத்து. ஆனா இவர் தமிழ் தேசியம் பேசுவாரு, அவங்க இந்திய தேசியம் பேசுவாங்க.
இப்ப ரீசெண்டா போன வாரத்துல கூட பாத்தீங்கன்னா நாம் தமிழர் வந்து கொஞ்சம் மெம்பர்ஸ் வந்துட்டு திமுகல போய் ஜாயின் பண்ணிட்டாங்களே.
இன்னும் ஒரு 1000 பேர் சேர்ந்துருப்பாங்க.
1000 பேர் என்ன ஒரு 1000 இல்ல சார், 1000 பேர் சார் போய் சேர்ந்துட்டாங்களே.
5000 பேர், 36 லட்சம் ஓட்டு வாங்கின இடத்துல 5000 பேர்.
அப்ப அந்த இடத்துல ஒரு வீக்கான மாதிரி தானே. Promptly News Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணல்ல பத்திரிகையாளர் கார்த்திக் ராஜாராம் சாரோட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நடந்துட்டு இருக்க அரசியல் நிகழ்வுகளை பத்தி தான் உங்ககிட்ட நான் கேள்வி கேட்க போறேன். வரக்கூடிய அதாவது பிப்ரவரி 5ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஈரோடுல எலெக்ஷன் நடக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஈரோடு இடைத்தேர்தல், கிழக்கு இடைத்தேர்தல். இதுல யாருக்கு சாதகமா இருக்கும், யாருக்கு பாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இப்ப யாருக்கு சாதகம்னா அங்க நிக்கிறதே மொத்தமே மெயினா ரெண்டு கட்சி தான், சுயேட்சைகளை தவிர.
ம் ம்
அதிமுக புறக்கணிச்சிருச்சு, bjp கூட்டணியில் யாருமே நிக்கல. அப்படிங்கும்போது திமுகவும் எதிர்த்தரப்புல நாம் தமிழர் மட்டும்தான், ரெண்டு கட்சி தான் அங்க மெயினா நிக்குது.
ம்
அப்படிங்கும் பொழுது யாருக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்னு பார்க்க போனா, பொதுவாக பார்க்க போனா திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு தான் அதிகம்.
ம் ம்
ஏன்னா பொதுவாக ஒரு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும், பொதுவாகவே இடைத்தேர்தல்னால ஆளுங்கட்சிகளுக்கு சாதகமாக இருக்கும் நமக்கு தெரியும்.
ம்
அதை குறிப்பிட்டு தான் இந்த கட்சிகள், அதிமுக போன்ற கட்சிகள்லாம் தேர்தலை புறக்கணிச்சு விலகி இருக்காங்க.
ம்
ஆனா நாம் தமிழர் வந்து எந்த களத்திலும் நிற்கக்கூடியவங்க கட்சின்றதுனால, தனித்து இயங்குறதுனால அவங்க தைரியமா நிற்கிறாங்க.
ம்
ஆனா வெற்றி வாய்ப்புன்னு பார்க்க போனீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு தான் சாதகமாக இருக்கும்.
ம் ம்
நாம் தமிழருடைய இப்ப ஓட்டு சதவீதம் இருக்கு இல்லையா, அது இதை அதிகரிக்க உதவலாம்.
எப்படி சார் சொல்றீங்க? ஏன்னா இப்ப ஈரோடுனாலே பாத்தீங்கன்னா ஒரு பெரியாருக்கான ஒரு இடமா தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே தெரியும். இப்போ சமீப காலமா பாத்தீங்கன்னா திரு seeman வந்து பெரியாரை பத்தி நிறைய இஷ்யூஸ் எல்லாம் வெளியில கொண்டு வராரு இல்லையா?
இல்ல, நீங்க இந்த பெரியாரை பத்தி கேக்குறீங்க இல்லையா, அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
ம் ம்
அதுக்கு முதல்ல ஏன் வாக்கு சதவீதம் அதிகமா இருக்கும் அதுக்கு முதல்ல சொல்லிடுறேன்.
அதிகமா. ம் ம் ம்
திமுக அங்க நிக்குது.
ம்
எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய அதிமுக உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 35% வைத்திருக்கிற அதிமுக அங்க நிக்கல.
ம்
ஒரு 11% கிட்ட வச்சுக்கிற பாஜகவோட கூட்டணி கட்சிகள் அங்க நிக்கல. அப்படிங்கும் பொழுது மொத்தமாக திமுகவோட எதிர்வாக்குகள் இருக்கு இல்லையா, அது மொத்தமாக யாருக்கு போய் சேரும் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்போ bjp வந்து இப்போ இந்த ஈரோடு இந்த periyar இஷ்யூல இருந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழருக்கு ஆதரவா செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த ஓட் பேங்க் இருக்கு இல்லையா, அவங்க திமுகவுக்கு போட மாட்டாங்க, நோட்டாலையும் போட மாட்டாங்க. அதிமுகவோட ஓட்டு பொதுவாக திமுகவுக்கு விழாது. ஆனா அதை பிரேக் பண்ணது போன விக்கிரவாண்டி தேர்தல்.
விக்கிரவாண்டி தேர்தல். ஆமா.
விக்கிரவாண்டி தேர்தலில் ஒரு 80% ஓட்டு வாங்கினது அதிமுக ஓட்டும் விழுந்தது.
ம்.
ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு அங்க பணம் விளையாடினது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இந்த முறையும் அதற்கான பணம் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இடைத்தேர்தல் பொறுத்த வரைக்கும் பணம் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
ம். ம். ம்.
ஆனாலும் இவருடைய வாக்கு சதவீத உதவிய காரணம் என்னன்னா, அந்த bjp கூட்டணி கட்சிகளுடைய வாக்கும் அதிமுகல 1% வாக்கும் எப்படியாவது இவங்க என்னதான் விலை கொடுத்து வாங்கினாலுமே ஒரு பரம்பரை அதிமுக காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க திமுக எதிரி தான்.
ம். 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 எதிரிதான். அவங்க மாறவே மாட்டாங்க.
அவங்க திமுக காரங்க எதிரியா தான் பார்ப்பாங்க.
ம். ம்.
நேர்ல பார்த்தே பேசிக்காத பல பேர் இருக்காங்க.
ம்.
அதிமுக வளர்ந்ததே திமுகவோட எதிர்ப்புனாலதான். கருணாநிதியின் ஒரு பிம்பத்திற்கு எதிராக வந்தவர் தான் எம்ஜிஆர்.
எம்ஜிஆர். ம்.
அதை அப்படியே கொண்டு வந்தவங்க ஜெயலலிதா.
ம்.
கருணாநிதி ஒரு தீய சக்தி அப்படின்னு சொல்லி சொல்லியே அவங்க ஓட்டுல இருந்தாங்க.
கொண்டு. ஆமா, ஆமா.
ஒவ்வொரு இதுவுமே நிற்கும் பொழுதும் இந்த வாக்குகள் என்ன ஆகும்னா, இப்போ இவங்களோட வாக்குகள் யாருக்கு போடலாம் அப்படிங்கும்போது புறக்கணிப்பு வந்து இவங்க தலைமை முடிவெடுக்கலாம். ஆனா வாக்காளர் அத்தனை பேரும் அதை கேட்பாங்களான்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
இவங்க பணத்தை கொடுத்து வாங்கி ஒரு சில பேர் அங்கேயே திமுக ஓட்டு போடலாம் விக்கிரவாண்டியில் நடந்த மாதிரி.
ம்.
ஆனா ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு யாருக்குன்னு நாம் தமிழருக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சோ இவங்க ரெண்டு பேரும் வீக்கா இருக்கனால நாம் தமிழருக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ரெண்டு பேரும் களத்துல இல்லையே, களத்துல இல்லையே.
ம். ம்.
உங்களுக்கு ஒரு போட்டியும் வந்தா களத்துல இருக்கணும்ல. எல்லாருக்கும் தெரியும் ஒரு ஆளுங்கட்சியோட இது வந்து எப்பயுமே அதிகமாகத்தான் இருக்கும் இடைத்தேர்தல் தெரியும். ஏன் அதிமுக செய்யலையா?
ஆமா, ஆமா.
பெண்ணாகரம் இடைத்தேர்தலில் நிக்கலையா நின்னாங்க இல்லையா?
ஆ. ம். ம்.
அப்ப இவங்க புறக்கணிச்சாங்கல்ல. இது எப்பயுமே நடக்கிறது தான். திருமங்கலம் ஃபார்முலான்னு கொண்டு வந்தது, திருமங்கலம் ஃபார்முலானே வந்தது இல்லையா? அப்போ இது போல எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் களத்துல இறங்கணும். இந்த களத்துல இருந்து நீங்க இறங்கலை அப்படின்னா அந்த வாக்குகள் ஃபுல்லா சிதறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு. ம்.
புதுசா வரக்கூடிய வாக்காளர் இருக்கான்ல, அந்த வாக்காளர் யாருமே அந்த நான் சொல்ற மாதிரி ஒரு பரம்பரை அதிமுக காரன் வந்து திமுகவுக்கு போட மாட்டான்.
ம்.
புதுசா வரவன் வந்து புறக்கணிக்க மாட்டான்.
ம். ம்.
அவன் தேர்தலில் ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்றவன். அவன் வந்து திமுக பிடிக்காத அப்புறம் யாருக்கு அவனுக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு? நாம் தமிழர் தவிர என்ன ஆப்ஷன்?
நாம் தமிழர் தான் இருக்கு. ம்.
கியூல நின்று நோட்டாக்கு ஓட்டு போடுறவன் ரொம்ப கம்மி, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவான சதவீதம்.
ம்.
அதனால இந்த வாக்கு சதவீதம் நாம் தமிழருக்கு உயரும் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு.
ம்.
இந்த தடவை எலெக்ஷன்ல உயரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சரி, இந்த இடத்துல ஒரு சந்தேகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ புதுசா வரவங்க வந்து நாம் தமிழருக்கு தான் போடுவாங்கன்னு ஆணித்தரமா நீங்க சொல்றீங்க. ஆல்ரெடி வந்துட்டு திமுக இருக்கிறவங்க திமுக தான் போடுவாங்க. இது இடைப்பட்டையில அதிமுக இருக்காங்க இல்லையா, அந்த ஓட்டுகள்லாம் யாருக்கு சிதறும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப அதான் சொன்னேன். இப்போ நீங்க அதிமுக இருக்கக்கூடிய பரம்பரையான அதிமுக காரங்க திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ம். ஓட்டு போட மாட்டாங்க.
இல்லைன்னா ஓட்டே போட மாட்டாங்க, எலெக்ஷனுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ரெண்டு தான் அவங்க ஆப்ஷன்.
ம். ரெண்டு ஆப்ஷன்ஸ்.
புதுசா வர ஜென்ரேஷன் இருக்கு இல்லையா, அவங்க வந்து ஓட்டு போடுறதுக்காக போறவங்க தேர்தலை புறக்கணிக்க மாட்டாங்க ஒண்ணு. இன்னொன்னு நோட்டாக்கு போடுறது ஆள் கம்மி. அப்படிங்கும்போது திமுக மேல எதிர்ப்பா இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நாம் தமிழருக்கான ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நாம் தமிழருக்கு நான் ஜெயிக்கும்னு சொல்ல வரல, வெற்றியா தோல்வியான்னு வெற்றினா நானே பேச சொல்றேன், இதோட வெற்றி வந்து திமுக தான் ஜெயிக்கும், நமக்கும் தெரியும். ஆனா வாக்கு சதவீதம் உயரும். அப்படிங்கும்போது களத்துல ஒருத்தர் நிக்கிறாங்க இல்லையா, அதுதான் உங்களுக்கு இந்த இடத்துல களத்துல நின்றணும். நாம் தமிழர் சரியான முடிவு எடுத்திருக்காங்க. தோப்பம் தெரியும், நல்லா தெரியும், அவங்க தோப்பம் தெரியும்.
தெரிஞ்சு அவங்க நிக்கிறாங்க, சரி,
நீங்க அங்க இருக்கிற படைபலம் பணபலத்துக்கு நடுவில் எல்லாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? விக்கிரவாண்டி தேர்தலில் பாத்தீங்கன்னா அதுல இருந்து கொஞ்ச நாளைக்கு முன்னால் தான் விழுப்புரம் கள்ளக்குறிச்சியில சாராய சாவு, கள்ளச்சாராய சாவு.
கள்ளச்சாராயம், அது ஒரு பெரிய இஷ்யூவா போயிருந்தது. ஆமா,
அதுல இருந்து ஒரு 15 நாள் நடந்த இடைத்தேர்தல் தான் விக்கிரவாண்டி.
எல்லாம் எடுத்து. ஆமா.
80% ஓட்டு விழுந்தது, எல்லாருக்கும் மெஜாரிட்டி போச்சு. அப்படின்னா என்னன்னா ஆளுங்கட்சியோட பவர் அதிகம். அது இங்கேன்னு இல்லை, எல்லா இடத்துலையும் அதுதான்.
அதிகமா இருக்கு. ம்.
இது நீங்க திமுக மட்டும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் இந்த உண்டதுதான்.
ம்.
அது திமுகன்றதுனால அதிகமா செலவழிக்கிறதுக்கு வாய்ப்பு, செலவு இருக்கு, அதிகார பலம் இருக்கு, எல்லாம் சேரும்போது என்ன செய்ய முடியும்?
ம். ம். அவங்கதான் வின் பண்ணுவாங்கன்னு சொல்ற வரீங்க.
கண்டிப்பாக வெற்றி வந்து திமுக தான். அதுக்கு நீங்க வந்து கணிப்புலாம் தேவையில்லை, இதுக்கு நமக்கே தெரியும்.
ம்.
நாம் தமிழருக்கான வாக்கு சதவீதம் உயரும், அது மட்டும்தான் இந்த எலெக்ஷன்ல.
இல்ல, இப்ப நீங்க எதை வச்சு வாக்கு சதவீதம் உயரும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் நீங்க சொன்னீங்க. அதை தாண்டி இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா திரு seeman வந்து periyarissue வந்து ரொம்ப அதிகப்படியா போயிட்டு இருக்கு.
இந்த periyar
அவரு என்ன பேசுற நம்ம எல்லாருக்குமே கண் கூட பாத்துட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது அவருக்கு எப்படி வாக்கு சதவீதம் அதிகமாகும் நீங்க எப்படி சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க?
இந்த புதிய தலைமுறை வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இந்த திராவிட சித்தாந்தத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறுறதுனாலதான் 36 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு seeman.
அது போன எலெக்ஷன்ல வாங்கியிருக்காரு. அப்ப வந்து அவர் பெரியாரை பத்தி பேசலையே.
வாங்கியிருக்காரு இல்லையா? இல்ல இல்ல, பெரியாரை பத்தி அவர் பேசிட்டு தான் இருக்காரு. இந்த தடவை இல்ல இல்ல, இந்த பெரியாரை பத்தி ஒரு 4-5 வருஷமாவே அவர் ஆரம்பிச்சிட்டாரு.
அப்ப இந்த அளவுக்கு இஷ்யூஸ் ஆகலையே.
பொதுவாகவே வந்து தமிழ் தேசியம் பேச ஆரம்பிச்ச உடனே ஆரம்பிச்சாச்சு, திராவிடம்ன்றத ஆரம்பிச்சு பெரியாரை பேச ஆரம்பிச்சிருக்காரு. இது வந்து உங்களுக்கு ஒரு வாக்கு நிர்ணயிக்கிற ஒரு சக்தியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்க இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் பணபலம் தான், அதிகார பலம் தான், இதை தானே தவிர ஈரோடுல periyar இருக்காரு அதனால மொத்தமும் திராவிடத்துக்கு சப்போர்ட் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தது அந்த காலகட்டங்கள் இப்ப இல்லை.
ம். ம்.
இந்த திராவிட சித்தாந்தங்களை மட்டுமே வைத்து ஒரு காங்கிரஸ்ல இருந்து அந்த ஆட்சியை கைப்பற்றி செல்லிய திமுக, அந்த மாணவர்களை வைத்து அந்த அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம், திராவிட சித்தாந்தங்களோட அந்த காலகட்டங்கள் இன்னைக்கு குறைவு.
ம். ஆமா.
இன்னைக்கு சமூக ஊடகங்கள் வளர்ச்சி அதிகமாயிடுச்சு. நீங்க முந்தி மாதிரி கிடையாது.
ஆமா.
இன்னைக்கு எல்லாத்தையும் கேள்வி கேட்கிறான். இவன் பதில் சொன்னா அவன் திருப்பி பதில் சொல்றான். அன்னைக்கு பதில் சொல்ல ஆள் கிடையாது, ஆள் கிடையாது.
ஆள் கிடையாது. ஆமா.
இன்னைக்கு seeman எல்லா இடத்துலையும் விபூதி வச்சுட்டு தான் வர்றாரு.
bjp விபூதி வைக்கிறதுக்கும் seeman விபூதி வைக்கிறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு.
சார், இப்போ இந்த நீங்க விபூதின்னு தான் ஒரு கொஸ்டின் நமக்கு ஞாபகம் வருது. திமுகவோட மாணவர் அணி தலைவர் வந்து திரு ராஜீவ்காந்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிருக்காரு. அதாவது சமீப காலமா seeman வந்துட்டு பாஜகவை நோக்கி நகர்கிறாரா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வச்சிருக்காரு. இது உண்மையா சார்? இப்ப நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்
இதை ரொம்ப நாளா சொல்றாங்க. bjp யோட பி டீம் ரொம்ப நாளா சொல்றாங்க. இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும், இப்ப periyar இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரோட கருத்தும் ஒரே கருத்து. ஆனா இவர் தமிழ் தேசியம் பேசுவாரு, அவங்க இந்திய தேசியம் பேசுவாங்க bjp. ஆனா வெளியில சொல்லக்கூடிய கருத்து bjp யோட பி டீம் பி டீம் அப்படின்னு சொல்றது. அது அந்த அளவுக்கு உங்களுக்கு திமுகவுக்கு எதிர்த்தரப்புல பேசணும்னா என்ன வேற என்ன சொல்ல முடியும் உங்களுக்கு? அதானே ஒரு உங்களுக்கு ஒரு ஆளை கடன் மாடணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி படி சொல்லணும்னா அதான் ஒரு வார்த்தை, bjp யோட பி டீம் அப்படின்ட்டு.
சரி, bjp யோட பி டீம் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டீங்க. இன்னொரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் வந்துட்டு இப்ப கட்சி ஆரம்பிச்சு மேலோங்கி வந்துட்டே இருக்காரு. இப்ப அவரு கூட seeman வந்து சாபம் விடுறாருல்ல, எப்படி பேசுறாரு நீங்களும் பாத்துட்டு இருப்பீங்க.
இல்ல அதுல ஒரு சிக்கல் இருக்கு நாம் தமிழருக்கு.
ம் ம்
விஜயோட தமிழக வெற்றி கழகத்தினால சில பாதிப்புகள் கண்டிப்பாக நாம் தமிழுக்கு இருக்கு. அது நம்ம இல்லைன்னு ஒதுக்கவே முடியாது.
ம்
ஏன் அப்படின்னா அந்த இளைஞர்கள் வாக்கு இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம்
எல்லா இளைஞர்களுமே நீங்க தமிழக வெற்றி கழகம் தான் ஓட்டு போடுவாங்கன்னு எதிர்பார்க்கவே முடியாது.
ம்
ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க யாரும் மாறவே மாட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள்ல இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய ஓட்டு விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டும்தான் போகும், அதோட கூட்டணிக்கு தான் போகும்.
ம்
அவங்க விஜய் வந்துட்டாரு, விஜய் தலைவர் ஆயிட்டாருன்னு அவர் ஓட்டு போட மாட்டாங்க.
ம்
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ம்
ஏன்னா அவங்களோட ஸ்ட்ரென்த் அந்த மாதிரி. அதே மாதிரி தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க இருக்க பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த கல்லூரி படிக்கக்கூடிய பசங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க விஜயோட ஓட்டு போடாது.
ம்
மற்றபடி விஜய்க்கோட ஓட்டுகள் இருக்கு.
ம்
நாம் தமிழருக்கான ஓட்டுகள்ல சிறு பாதிப்பு விஜய் நின்னா இருக்கு.
ம்
ஆனா அதுக்காக விஜய் வந்த உடனே எல்லாரும் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அவர் இன்னும் களத்துக்கே வரலையே.
ம் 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 அவர்தான் 2026ல களத்துல இறங்க போறேன்னு ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு. இப்ப நான் எதுலயுமே இருக்க மாட்டேன்.
2026ல நான் இறங்குற ஒவ்வொரு இடைத்தேர்தலையும் நீங்க புறக்கணிக்கிறதே தவறு. முதல்ல வரவங்க நின்றணும்.
ம் ம்
நீங்க புறக்கணிச்சு அதிமுக புறக்கணிக்கிறதுக்கான காரணம் வேற. அதிமுக வந்து சும்மா ஒரு நொண்டிச்சாக்கு சொல்லலாம், எதுக்கு அதிகார பலம் பணபலம்னு.
ஆமா. ம்
அதிமுகவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, 11 தடவை தோல்வி அடைந்துருச்சு எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் ஆனதுக்கு அப்புறம் எல்லா எலெக்ஷன்லையும்.
ஆமா.
இப்ப இன்னொரு தோல்வி அடைந்தால் தன்னுடைய பதவிக்கு ஆபத்து அப்படின்னு தொண்டர்கள் ஆபத்துன்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம்.
ம் ம் ம்
அதனால அதிமுக விலகுது. விஜய்ன்றவர் இந்த களம் இருக்கு இல்லையா, தேர்தல் களத்தை சந்திக்கணும்.
ம்
2026 தான் பல இதை நீங்க பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி 2026 தான் இலக்கு, 26 தான் இலக்கு. நேரா வந்தா நான் வந்து சிஎம் தான் வந்து உட்காருவேன், அமெரிக்க மாப்பிள்ளை எல்லாம் கிடையாது, நேர ஸ்ட்ரைட் ஹீரோ தான் அப்படின்ற களம் இது கிடையாது.
ம் நடிச்ச ஹீரோ.
இப்ப அவருடைய இருக்கக்கூடிய மிகப்பெரிய தவறுகள் அது.
ம்
அப்புறம் ஆளுகளை கூட்டு பனையூர்ல வச்சு பாக்குறது, அங்க அங்க வர வச்சு பாக்குறது. களம்ன்றது எங்க இருக்கு? எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அங்கதானே போகணும். vengaivayalல பிரச்சனை vengaivayalல போய் பார்க்கணும். vengaivayalல மக்களை உள்ள கூட்டு வீட்டுல கூட்டு வந்து சந்திக்கிறது, ஏன்னா கூட்டம் வந்துடும் அப்படின்னா கூட்டம் வரதான் செய்யும்.
ஆனா இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையத்துக்கு போய் பார்த்துட்டு தானே வந்தாரு அவரு.
இந்த விமர்சனத்தெல்லாம் அதுக்கு முறியடிக்கணும் தான் பரந்தூர் விமான நிலையம் போனாரு.
அத்தனை எதிர்ப்புகள் மீறியும் அத்தனை இன்சிடென்ட் மீறியும் அவர் போய் பார்த்துட்டு தானே வந்தாரு.
அதான் எதிர்ப்புகள், இது என்ன எதிர்ப்புகள்? மக்களை போய் சந்திக்கிறதுக்கு என்ன எதிர்ப்புகள்?
இல்ல
அதுல திமுக அரசாங்கத்துக்கு ஒரு பயம். அதனால அவங்க ரொம்ப ஏகப்பட்ட ஒரு கண்டிஷன்ஸ் அவ்வளவு கண்டிஷன் போடணுங்கிறது அவசியம்லாம் கிடையாது.
கண்டிஷன்ஸ் போட்டாங்க. அதையும் மீறி போய் பார்த்துட்டு தானே வந்தாரு.
ஆனா அவங்களுக்கு ஒரு பயம். ஏன் பயம்னா அடுத்த தலைமுறை உதயநிதிக்கு விஜய் சிக்கலா வந்துடக்கூடாது அப்படின்ட்டு. அவங்களுக்கு நாம் தமிழர் பார்த்து பயமே கிடையாதுங்க. யாருக்கு? திமுகவுக்கு. அவங்களுக்கு அவங்களுடைய பாயிண்ட் வந்து விஜய் தான்.
விஜய் தான் சோ அவரு seeman என்ன பண்ணாலும் இப்ப திமுக கண்டுக்க மாட்டாங்கன்னு நீங்க சொல்ல வரீங்க.
அவங்களுக்கு. நீங்க பர்சன்டேஜ் உயரும், அதுக்காக seeman நாளைக்கெல்லாம் ஆட்சி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
இப்போ பர்சன்டேஜ் உயரும் உயரும் சொல்லிட்டு இருக்கீங்களா? இப்ப ரீசெண்டா போன வாரத்துல கூட பாத்தீங்கன்னா நாம் தமிழர் வந்து கொஞ்சம் மெம்பர்ஸ் வந்துட்டு திமுகல போய் ஜாயின் பண்ணிட்டாங்களே.
இன்னும் ஒரு 1000 பேர் சேர்ந்திருப்பாங்க.
1000 பேர் என்ன ஒரு 1000 இல்ல சார், 1000 பேர் சார் போய் சேர்ந்துட்டாங்களே.
5000 பேர், 36 லட்சம் ஓட்டு வாங்கின இடத்துல 5000 பேர் எந்த இடத்துல?
அப்ப அந்த இடத்துல அவர் வீக்கான மாதிரி தானே seeman வந்து வீக்கான மாதிரி தானே ஃபீல் ஆகுது.
இப்போ ஒரு இடத்துல இருந்து மொத்தமா 5000 பேர் இப்ப விலகினா தான் அந்த சிக்கல்.
ம்.
இப்போ நீங்க ஒரு தொகுதியில ஒரு 200 பேர் 200 பேரை கூட்டு வராங்கன்னு வச்சுங்களேன், இந்த ஒரு 500 பேர் இணையறது, 1000 பேர் இணையறது, அதெல்லாம் சும்மா வெளி பூச்சுக்காக
சரி, அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்.
இல்ல. இது இவங்களை மட்டும் இல்ல, திமுகல இருந்து விளங்கி அதிமுக இணைஞ்சாங்க, அதிமுக இருந்து திமுக இணைஞ்சாங்க.
ம். ம். ம்.
இதனால என்ன பயனாக போகுது?
இல்ல இல்ல, இப்ப இருக்க காலகட்டத்துல திமுக தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க சார்.
நிர்ணயிக்கக்கூடிய சக்தி அவங்க கிடையாது.
இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ நாம் தமிழர் கட்சியில வந்து நிறைய நிர்வாகிகள் வெளியில போயிட்டாங்க. கிட்டத்தட்ட 10-15 வருஷமா இருந்த நிர்வாகிகள் எல்லாருமே seeman கட்சியில இருந்து வெளியில போயிட்டாங்க. அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்தவங்க எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்துல பாதி பேர் போயிட்டாங்க, திமுகல பாதி பேர் போயிட்டாங்க. இது வந்து சீமானுக்கு ஒரு பெரிய அடிதானே அவருக்கு.
இல்ல, நிர்வாகிகள் போயிட்டாங்கன்னா ஓட்டு போடுற யாருக்குமே அந்த நிர்வாகிகள் பேர் வச்சு யாரும் ஓட்டு போடல. சீமானுக்கு ஓட்டு போட்டது வந்து சீமானுக்கும் அவருடைய அந்த தமிழ் தேசியம் பேசினதுக்கும் இளைஞர்கள் ஓட்டு விழுகிறதே தவிர வெளியில போன கல்யாண சுந்தரத்துக்கோ, வெளியில போன ராஜீவ்காந்திக்கோ, வெளியில போன வெற்றிக்குமரனுக்கோ அவங்க ஓட்டு கிடையாதுங்க.
ம்.
அவங்களுடைய ஓட்டு தமிழ் தேசியம் புதுசாக இங்கே தமிழ் தேசியம் பேச ஆரம்பிச்சிருக்கு அரசியல் களத்துல. இது வரைக்கும் தமிழ் தேசியம் வந்து அரசியல் களத்துல பேசப்படலை.
ம்.
இருக்க ஏற்கனவே இயங்கிட்டு இருக்காரு தோழர் தியாகு இயங்குறாரு தமிழ் தேசத்துல.
ம். ஆமா.
சுபவீரபாண்டியன் திராவிட கருத்துக்கு முழுமையானு கூட வச்சுக்கோங்க.
ம். ம்.
இவர்
கொளத்தூர் மணி.
கொளத்தூர் மணி இருக்காரு, திருமுருகன் காந்தி இருக்காங்க.
பன்னீர்.
இவங்க யாருமே அரசியல் களத்துல இல்லை.
ம்.
இது ஒரு வெளிப்படையான பேச்சாவே இருந்த தமிழ் தேசியத்தை அரசியல் களத்துல கொண்டு வந்து சேர்த்தது சீமான்றதை நம்ம மறுக்கவே முடியாது இல்லையா? இப்ப நீங்க தமிழ் இத்தனை ஓட்டு வாங்கியிருக்காருன்னா, தமிழ் தேசியம் பேசி ஓட்டு வாங்குறாருன்னா அரசியல் களத்துல வந்து தானே ஓட்டு வாங்கியிருக்காரு.
அததான் சார் நானும் இப்ப சொல்ல வரேன். கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமா கட்டி காத்த ஒரு கட்சி இது. ஆரம்பத்துல எவ்வளவு கஷ்டம், அதை ஒரு கட்சியை துவங்கி கொண்டு வர்றதுன்னு எவ்வளவு கஷ்டம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், திரு seeman அவர்களுக்கும் தெரியும். அப்படி ஒரு ஸ்ட்ராங்கா ஃபவுண்டேஷன் போடும்போது இப்ப வந்து ஏன் ஒரு மனஸ்தாபத்தோட எல்லாரும் வெளியில போறாங்க? அவருடைய ஆக்டிவிட்டிஸ் ஏன் இப்படி இருக்கு சீமானுடைய ஆக்டிவிட்டிஸ்?
இல்ல, அது உள்கட்சி பிரச்சனை பல இருக்கலாம் அங்க. அது நம்ம உள்கட்சி பிரச்சனை வெளியில போறதை நம்ம சொல்ல முடியாது. அதாவது நீங்க இப்போ அதிமுகவை விட்டு ஜெயலலிதா இருந்தப்போ எத்தனை பேர் தூக்கி அடிக்கப்பட்டாங்க, எத்தனை பேர் ஓரம் கட்டப்பட்டாங்க, எத்தனை பேர் வெளியே அனுப்பப்பட்டாங்க, வெளியில போனாங்கல்லாம் இருக்குல்ல.
போனாங்க. ஆமா.
அதனால ஓட்டு சதவீதம் என்ன பாதிச்சது? திமுகல இருந்து வைகோ பிரிஞ்சாரு, மிகப்பெரிய ஆளுமை சக்தியான வைகோ பிரிஞ்சாரு. திமுக என்னாச்சு?
இப்ப திருப்பி வந்து சேர்ந்துட்டாருல.
இப்ப வைகோ சேர்ந்ததுனால திமுக பலம் பெறல.
ஆமா,
அப்ப வைகோ போனதுனாலையும் பலம் இழக்கல.
பலம் இழக்கல. ஆமா.
ஆனா இழக்க வேண்டிய தருணத்தை இழக்காம விட்டது. ஏன்னா அது வைகோவோட ஒரு தவறான ஒரு ஸ்ட்ராட்டஜினால இழந்திருக்க வேண்டியது இழக்கல.
தவறான ஒரு
அவ்வளவு பெரிய ஒரு லீடருக்கு வெளியில போனா இதுதான் நிலைமை அப்படின்னா, இவங்க யாரும் எம்ஜிஆர் கிடையாதுல்ல. திமுக விட்டு வெளியில வந்தோடனே எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாரு, அதனால திமுகவுக்கு இழப்பு, 13 வருஷம் ஆட்சியில் இல்லாம இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் சின்ன சின்ன நிர்வாகிகள், இவங்க வெளியில போனதுனால மிக குறைவு, இன்னும் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் ரொம்ப குறைவு. வாக்காளர்கள் இதை பற்றி ஓட்டு போட மாட்டாங்க.
ம் ம்
கல்யாண சுந்தரம் வெளில போயிட்டாரு, ராஜீவ்காந்தி வெளில போயிட்டாரு, அப்ப சீமானுக்கு ஓட்டு போடலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்க மாட்டான்.
இல்ல, மக்களுக்கு வந்து அந்த ஒரு நம்பிக்கை வந்து இல்லாம போயிடுது இல்லையா? இப்போ சீமானா எல்லாருமே இளைஞர் முதல் கொண்டு அடுத்த கட்சி தலைவர் யாருன்னா seeman தான் எல்லாருடைய மைண்ட் செட்டும் இருந்தது. இப்போ ரீசெண்டா அவர் நடந்துக்கிற சில விஷயங்கள் பார்க்கும்போது என்ன இவர் இப்படி இருக்காரேன்ற மாதிரிதான் எல்லாருடைய மைண்ட் செட்டும் இருக்கு.
மறதிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வியாதி கிடையாது. மறதிங்கிறது மனிதனுக்கு மிகப்பெரிய நல்லது.
மறந்துடுவாங்கன்னு சொல்ல வரீங்களா?
எல்லாம் மறந்துடுவாங்க. மறக்கலைன்னா திமுக ஜெயிக்காது.
ம்
திமுக ஜெயிக்கிறதுக்கு காரணம் மக்களோட மறதி தானே. அவ்வளவு பிரச்சனைகள் வந்தது. எலெக்ஷன் வந்தோம்னா எவ்வளவு தைரியமா இருக்காங்க திமுக, எப்படியும் ஜெயிச்சிருவோம்னு. என்ன தைரியம் அது? எத்தனை விமர்சனங்கள் தொடர்ந்து இந்த ஆட்சி மேல, vengaivayal பிரச்சனை வரைக்கும் 2 வருஷமா இல்ல இழுத்ததுல இருந்து அத்தனை பிரச்சனை, இந்த பரந்தூர் விமான அந்த விரிவாக்க பிரச்சனையில இருந்து இதற்கு முன்பாக இருக்கக்கூடிய பிரச்சனை, நிர்வாக பிரச்சனை, கள்ளச்சாராய சாவு, அத்தனை பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு எலெக்ஷன் வரும்போது மறந்து போயிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லா கட்சிகளுக்கும் உண்டு.
ம் வேங்க வேல் பிரச்சனை. ம்.
அது நாம் தமிழருக்கும் விதிவிலக்கு இல்லை. அதுதான்
சார், இப்போ இன்னொரு கொஸ்டின் வந்து நான் கேட்கிறேன். இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் வரப்போகுது பிப்ரவரி 5ஆம் தேதி. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 2001லயோ 2023லயும் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் சார்பா தான் வந்துட்டு அங்க எல்லாருமே வின் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த இடத்துல அந்த காங்கிரஸ் பார்ட்டி யாருமே இல்லைன்றனால திமுக அந்த இடத்துல நிக்கிறாங்களா?
காங்கிரஸ்க்கு இந்த தடவை இடம் ஒதுக்கிறதுக்கு திமுக முன்வரலை.
ம்
காங்கிரஸை கழட்டி விட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா காங்கிரஸ் சார்பாக முயற்சி செஞ்சாங்க.
ம்.
செல்வ பெருந்தகையோட இதுல ரெக்கமெண்டேஷன்ல ஒரு 2-3 ரெக்கமெண்டேஷன்ல அவருடைய இன்னொரு பையன் இருக்கார் இல்லையா, EVKSோட இன்னொரு பையன் இருக்கார் இல்லையா, அவருக்கும் முயற்சி பண்ணாங்க.
ம். ஆமா. ம்.
இவங்க மக்கள் ராஜன் சொல்லி ஒருத்தர் அங்க இதுல ஈரோட்ல, அவங்களுக்கும் முயற்சி பண்ணாங்க.
ம். ம். ம்.
ஆனா திமுக அந்த ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. ஏன் அப்படின்னா 2026 தேர்தலுக்கு முன்னால கூடிய விரைவில் நடக்க போற இடைத்தேர்தல் இது.
ம். ம்.
இந்த களத்துல நம்ம தான் நிக்கணும் அப்படிங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ம். ம்.
போன தடவை EVKS நிற்கும் போதும் வேலை பார்த்தது பூரா திமுக தான்.
திமுக தான் பண்ணிருக்காங்க. ம்.
செந்தில் பாலாஜி தலைமையில வேலை பார்த்தது தான் எல்லாருமே.
ம்.
காங்கிரஸுக்குன்னு வேலை பார்க்கறதுக்கு பெருசா ஒண்ணும் இல்லை. அதனால இந்த தடவை திமுக தலைமை என்ன முடிவு பண்ணாங்கன்னா, முதல் குறிக்கோள் 2026 தேர்தலுக்கு முன்னோட்டமான தேர்தல் எடுத்துக்கணும்.
ம். ம்.
மக்களுடைய மனநிலையிலிருந்து எவ்வளவு வாக்கு சதவீதத்தை காமிக்கிறதுல இருந்து நாங்க மீண்டும் அசுர பலத்தோடு இருக்கோம் அப்படிங்கிற நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல திமுக இருக்கு.
ம். ம்.
கூட்டணி கட்சிகளுக்கும் இது ஒரு அவங்களுக்கும் சொல்றதுக்கு நாங்க தான் ஜெயிப்போம், நாங்க தான் இன்னைக்கும் நாங்க நம்பர் 1 அப்படின்னு கூட்டணியில நீங்களாம் இருந்தாலும் நாங்க தான் நம்பர் 1 அப்படின்னு காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இது.
நாங்க தான் இருக்கு. சோ மறைமுகமா வந்து காங்கிரஸ் கட்சி அவங்க புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்க.
இல்ல புறக்கணிக்கிறாங்கல்ல, அவங்க நேரடியா பேசிட்டாங்களாம்.
ம். நேரடியாவே.
அதாவது இந்த தடவை நாங்க நிக்க போறோம், ஏன்னா 2026 தேர்தலுக்கு முன்னோட்டமான தேர்தல், 2 தடவை வாய்ப்பு கொடுத்தாச்சு அவங்களுக்கு.
ம். ம்.
முதல்ல காங்கிரஸுக்கு ஒதுக்கினது, அப்புறம் இடைத்தேர்தலில் EVKSக்கு திருப்பி ஒதுக்கினது, இன்னொரு இடைத்தேர்தலில் நிற்கிறது. செலவு பண்ண நடந்தது என்ன அப்படின்னா, கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, செலவு பண்ண தயாரா அப்படின்னா காங்கிரஸ் செலவு பண்றதுக்கு தயார் இல்லை, நம்பர் 1.
தயார் இல்ல. ம். ம்.
இன்னொன்னு, இவங்க வந்து இடைத்தேர்தலில் தேர்தலுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாக இந்த தேர்தலை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுல எதற்காக திருப்பி காங்கிரஸ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்துருச்சு.
ஆமா. ம்.
அந்த மென்டாலிட்டி வந்ததுனால இவங்க தான் நிக்க போறாங்கன்றத ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கா இருந்துட்டாங்க. அதனால காங்கிரஸ் தலைமையும் ஒரு பெருசா ஒன்றும் கண்டுக்கல. போன தடவை EVK இளங்கோவனுக்கு மிகப்பெரிய ரெக்கமெண்டேஷன் பண்ணி கொடுத்தது திமுக தான்.
ம். ம்.
அவர் நிக்கிற ஐடியால இல்லை இப்போ. ஆனா ரொம்ப அவரை கம்பல் பண்ணி நிக்க சொன்னதே திமுக தான். அவர் மேல அவருக்கும் திமுகவுக்கும் இருந்த உறவுனால. இந்த தடவை அந்த மாதிரி யாருமே இல்லை.
உறவுனால. ம்.
இவங்களும் ஒரு அளவுக்கு மேல கேட்கல, விட்டுட்டாங்க அப்படின்னு தான் உண்மை.
ம்.
எப்படியும் ஜெயிக்க போறது திமுக தான் அப்படிங்கிறது நமக்கே இது கன்ஃபார்மா தெரியும். நீங்க 5ஆம் தேதி எலெக்ஷனுக்கு அப்புறம் தேர்தலுடைய முடிவு அறிவிக்கிறதுக்கெல்லாம் வெயிட் பண்ண வேணாம், இப்பவே தெரியும்.
இப்பயே ஸ்ட்ராங்கா சொல்றீங்க.
2 பேர் தான் களத்துல, வேற யாரும் ஜெயிக்க போறது? 2 பேர் களத்துல இவருக்கு வாக்கு சதவீதம் அதிகமாகும், திமுக ஜெயிக்கும்.
ஜெயிக்க தொடர்ந்து பேசுவோம் சார். பல கருத்துக்களை வந்து நீங்க மக்களுக்கு புரியுற மாதிரி நிறைய சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசுவோம். வணக்கம்.
நன்றி.